என்ன பண்ணாலும் இந்த பல்லு வலியிலிருந்து ஒரு விடிவே கிடைக்க மாட்டேங்குதுங்க அப்படின்றது தான் இன்னைக்கு நிறைய பேரோட பிரச்சனையாக இருக்குது. ஆனால் உண்மையை சொல்லணும்னா இந்த பல் வலி என்பது அந்த பல்லில் ஏற்படக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அது அப்படி கிடையாதுங்க. உள்ளுக்குள்ள உள்ளுறுப்புகள் ஒவ்வொரு ராஜ உறுப்புகளும் ஒவ்வொரு தூதுவர்களை வைத்திருப்பாங்க. அதன் அடிப்படையில் ஒரு ராஜ உறுப்பினுடைய தூதுவர் தான் நம்மளுடைய பல். அப்போ அந்த ராஜ உறுப்புல டிஸ்டர்பன்ஸ் இருக்குதுன்றத சொல்ல வர்றது தான் இந்த பல்வலியே. ஆனால் நாம் அந்த ராஜ உறுப்பு எதுன்னு பார்த்து அதை நம்ம சரி செய்யாமல் இந்த பல்வலிக்கு ஏதாவது மருந்துகள் இருக்குதா, மாத்திரைகள் இருக்குதா, பேஸ்ட் இருக்குதான்னு சொல்லி தான் நாம் தேடிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த பல்லுக்கான ராஜ உறுப்புகள் எது, நம்ம எதெல்லாம் எப்படியெல்லாம் சரி பண்ணலாம் அப்படின்றத தான் இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த பற்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி பல்வலி அப்படின்னு உடனே அது சாதாரணமாக ஏதோ எனக்கு பல்லில் தான் ஏதோ பிரச்சனைங்க, நான் சாக்லேட் சாப்பிட்ருப்பனோ, இனிப்பு சாப்பிட்ருப்பனோ, இனிப்பை சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துட்டேன்ல, அதனால தான் வந்து அந்த இடத்துல பூச்சி வந்துருச்சு, கிருமி வந்துருச்சு, அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து அரிச்சிருச்சு, அங்கே வந்து அந்த கேவிட்டி ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்லாம் வந்து நம்ம வந்து நினச்சிக்கிறோம் இல்லைங்களா? ஆக்சுவலி இதெல்லாம் ஒரு காரணமாக இருந்தாலும் இந்த பற்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கான மூல காரணம் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும் இல்லையா? அந்த மூல காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பற்கள் தானே இயங்கக்கூடிய ஒரு உறுப்பு அல்ல. இதை நம்ம அடிப்படையாக புரிஞ்சுக்கணும், கரெக்டுங்களா? அப்போ இது தானே இயங்குவதல்ல, யாரோ ஒருத்தரோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம், ஓகேங்களா? ஆமாம். அப்போ அந்த வகையில் வந்து பார்த்தோம்னா யாரோட கட்டுப்பாட்டுகளில் இந்த பற்கள் வந்து இயங்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த பற்கள் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் தூதுவராக செயல்படுறாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப இது எந்த எந்த ஆர்கன்ல ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அவர் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தூதுவர் மூலமாக நமக்கு வந்து சொல்லுவார். உதாரணத்துக்கு கல்லீரல்ல ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அது கண்ணு அப்படின்ற அந்த தூதுவரை பயன்படுத்துது. கண் மூலமாக கல்லீரலுடைய பிரச்சனையை நமக்கு சொல்ல வருது. அப்போ கண்ணுல எரிச்சல் எரிச்சல் கொடுக்குது, கண்ணு வந்து பிளர் ஆகுது, கண்ணு துடிக்குது, ரெட்டிஸ் ஆகுது, கண்ணுல இருந்து தண்ணி வடியுது. இதெல்லாம் கூட நம்ம ஏதோ கண்ணு பிரச்சனை நினைச்சுக்கிறோம். ஆக்சுவலி கல்லீரல் அதிகப்படியா பிரச்சனை இருக்கிற இருக்கிறாருன்றத சொல்ல வந்த ஒரு தூதுவர், கரெக்டுங்களா? இப்படி நுரையீரல்ல சளி பிடிச்சது அப்படின்னா நமக்கு மூக்கு கொண கொணங்குது, மூக்குல ரன்னிங் நோஸ் வருது, தும்மல் வருது. அப்ப நுரையீரல்ல சளி இருக்குதுன்னு சொல்ல வந்த ஒரு தூதுவர் மூக்கு. இப்படி ஒவ்வொரு சென்ஸ் ஆர்கன் மட்டுமல்லாமல் இன்னும் சின்ன சின்ன ஆர்கன்லாம், ஓகேங்களா, இதெல்லாம் சின்ன சின்ன உறுப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தூதுவராக நமக்கு வந்து சொல்றாரு.
அப்போ நம்மளுடைய பற்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காமனாக எடுத்தோம்னா இந்த பற்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் ஒருத்தருக்கு பலவீனமாக ஆச்சு அப்படின்னா பற்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஆனால் பற்கள் வந்து அந்த கம்மு சொல்லுவோம் இல்லையா, அதோட ஈறு, அதில் தான் அதோட ரூட்டெல்லாம் இருக்கு இல்லையா? அந்த ஈறு நமக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் பல்லு நல்ல நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ அந்த ஈறு தான் மேட்ரு, அந்த கம். இந்த ஈறுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லிவரோட கண்ட்ரோலில் வராங்க. லிவர் நல்லா இருந்தால் தான் உங்களுடைய ஈறுகள் கம்முகள் நல்லா இருக்கும். லிவர் எனர்ஜி குறைபாடு ஏற்பட்டால், லிவரில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அவர் நம்மளுடைய பல் ஈறு கம்முகள் மூலமாக, அதான் தூதுவர், அவங்க மூலமாக நமக்கு சொல்ல வரும். அப்படி சொல்ல வந்த செய்தி என்னன்னு கேட்டு நம்ம கல்லீரலை சரி பண்ணக்கூடிய ஒரு வேலையில் பண்ணோம்னா நம்மளுடைய பல் ஈறுகள் அனைத்தும் ஸ்ட்ராங் அடையும், ஸ்ட்ராங் ஆகும். பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து நம்ம சரியாயிக்கலாம். இல்லைன்னா நம்ம ஒவ்வொரு பல்லாக பிடுங்கி போட்டோம்னா வெறும் முப்பத்தி ரெண்டு பல்லு தான் இருக்குது. வருஷத்துக்கு ஒரு பல்லு போட்டோம்னா முப்பத்தி ரெண்டு வருஷத்தில் முப்பத்தி ரெண்டு பல்லும் காலியாயிரும் இல்லைங்களா? சில சமயங்களில் ஒரு பல்லு பிடுங்க போய் நாலு பல்ல பிடுங்க வேண்டிய சூழல் வந்துருச்சுங்கன்னு சொல்லி பிடுங்கினவங்களும் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ பற்களை பாதுகாக்கணும்னா உங்களுடைய ஈறு கம்மை பாதுகாக்கணும். ஈறு கம்மை பாதுகாக்கணும்னா உங்களுடைய கல்லீரலை பாதுகாக்கணும். பார்த்தீங்களா, இப்படி இப்படி ஒரு செயின் இருக்குது பாருங்களேன். ம் ரைட்டு. அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பற்களுமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உறுப்புகளை சொல்ல வந்த ஒரு தூதுவராக இருக்கிறது. ஆமாம், உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க இன்னைக்கு நிறைய பேர் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் பாருங்க, கடைசி கடவாப்பல்லில் தான் பிரச்சனை இருக்கும். செக் பண்ணி பாருங்க. சில பேர் சொல்லலாம் இந்த பதிவில், ஆமாங்க கடவாப்பல்ல நான் பிடுங்கிட்டேன் அப்படின்னு. இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய கடவாப்பல்ல நீங்கள் பிடுங்கியிருக்கலாம் நிறைய பேர். அல்லது கடவாப்பல்லு தான் ஆடுதுங்க, கடவாப்பல்லு தான் வலிக்குதுங்க, எனக்கு கடவாப்பல்ல தாங்க பிரச்சனைன்னு சொல்லி கடைசி கடைவாய்ப்பல்லில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். செக் பண்ணி பாருங்க. என்னன்னா இருதயத்தில் பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்ல வந்த தூதுவர் தான் கடவாய்ப்பல்லு. நாம் என்ன பண்ணியிருந்தீங்கன்னா கடவாப்பல்லையே பிடுங்கி போட்டுருவோம். இதுதான் நடந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது நம்மக்கிட்ட ஒருத்தர் சொல்ல வந்த தூதுவர், ஓகேங்களா, அவரை போட்டு நம்ம அடித்து துவம்சம் பண்ணிடுறோம். இப்படி தான் நிறைய நோய்களுக்கு உடலின் தூதுவர் தான் பிரச்சனை எனக்கு, அவர் தான் நோய் அப்படின்னு நல்ல ஹெவி டோஸாக எடுத்து அவரை ஆஃப் பண்ணக்கூடிய ஒரு வேலைக்கு போயிடுறோம். அப்போ தான் என்ன ஆயிடுறாருன்னா அந்த ராஜா, ஓ தூதுவர் அனுப்பி வச்சும் நீ சொல்கிறத கேட்கலையா, நான் நேரடியாக களத்தில் இறங்கன்னு இறங்கிடுறாங்க. அப்போ தான் இருதயம் டக்குன்னு நேர களம் இறங்கினா என்ன ஆகும், இருதயம் சம்மந்தப்பட்ட பெரிய பிரச்சனைகளுக்குள்ளே போயிடுறோம். அப்போ உங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கு, ஸ்ட்ரோக்கு இதெல்லாம் வருது பார்த்தீங்களா. இதற்கு முன்னாடியே நமக்கு பற்கள் மூலமாக அடையாளமாக நமக்கு சொல்லிடும், அலர்ட் ஆகுங்க. அதனால் பற்களை ஏதோ சாதாரணமாக தனியாக ஒருத்தர் அவருக்கு வந்து நம்ம எந்த டூத் பேஸ்ட்டில் பல்லு விளக்குனா அது பல்லு நல்லாயிருக்கும், பளிச்சுன்னு இருக்கணும்னா நான் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் தவறுதலாக பல்லை மட்டுமே சரி பண்ணலாம்னு நினைக்காதீங்க. ஆர்கனை சரி செய்யும். அப்போ உங்களுடைய இருதயத்தை பலப்படுத்தணும்னா உங்களுடைய கடவா பல்லு சூப்பராக ஸ்ட்ராங் ஆயிருங்க.
ட்ரை பண்ணுங்க. இப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கடவாய் பல்லுக்கு முதல் பல்லு பார்த்தீங்களா, அந்த கடவா பல்லுக்கு அப்படியே மொத பல்லு இருக்குல்ல, இந்த பல்லு சிலருக்கு ஆடும், அந்த பல்லு பூச்சி அடிச்சிருக்கும், அந்த பல்லு தான் கரை அடிச்சிருக்கும், அந்த பல்லு தான் வீக்னஸ் ஆகிருக்கும், அந்த பல்லு தான் பிடுங்கியிருக்கும் அப்படின்னு இருப்பாங்க. இவர்களுக்கெல்லாம் டயபெட்டிக், சர்க்கரை நோயாளிகள் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பல்லு பிரச்சனை வந்துச்சுன்னா உங்களுக்கு கடவாய் பல்லும் கடவாய் பல்லுக்கு முதல் பல்லுலையும் தான் பிரச்சனை வந்திருக்கும் ஃபர்ஸ்ட்டு. மற்ற பற்கள்லையும் வரலாம், ஆனால் மற்ற பல்ல பிரச்சனையே வரலன்னுலாம் கிடையாது, வரலாம். ஏன்னா ஒவ்வொரு பல்லுமே ஒவ்வொரு ஆர்கன் தானே. நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, எந்தெந்த ஆர்கனோட எனர்ஜி குறைஞ்சிருக்குன்றதை நீங்கள் நீங்களே பற்களில் தெரிஞ்சுக்கலாம். அப்போ உங்களுடைய கடவா பல்லு ஆடுதா, கடவா பல்லுக்கு முதல் பல்லும் ஆடுதா, நமக்கு டயபெட்டிக் இருக்குது அல்லது வரப்போகுது அல்லது வந்து முற்றிய நிலையில் இருக்குது அப்படின்றதெல்லாம் பற்களினுடைய தீவிர பிரச்சனைகளை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். லேசாக இப்போதாங்க பல்லு வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ தான் நமக்கு டயபெட்டிக் அங்கே இருக்குது, ஆரம்பமாக இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அப்படி வச்சுங்களேன். பற்கள் பிரச்சனை பெருசாக இருக்குதுன்னா இங்கே கிரானிக்காக இருக்குன்னு அர்த்தம், அவ்வளோதான். அதனால் இனிமேல் நம்ம பற்களை பிடுங்குவதை விட்டு ஆர்கனை பலப்படுத்துவோம், சூப்பராக இருக்கலாம். அதே போல் உங்களுடைய முன்னாடி இருக்கக்கூடிய நான்கு பற்கள், ஓகேங்களா? ஆமாம், முன்னாடி இருக்கக்கூடிய இந்த மேற்பக்கம் நாலு கீழ்ப்பக்கம் நாலு இருக்குது பார்த்தீங்களா? பற்களில் கேப் கூட இருக்கக்கூடாதுங்க, அப்படியே ஒரே சீராக அடுக்குன வரிசையில் இருக்கணும், ஓகேங்களா? ஆனால் அப்படி இல்லாமல் அது முரண்பட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு இப்படி முன்னாடி பின்னாடி தூக்கிக்கிட்டு இருக்கும் சில பேருக்கு, ஒரு பல்லு முன்னாடி ஒரு பல்லு பின்னாடி. அப்புறம் சில பேருக்கு அந்த முன்னாடி பல்லெல்லாம் அப்படி ஜப்பானின் கல்யாண ராமனில் கமலுக்கு அப்படி தூக்கி இருக்க மாதிரி தேங்காய் துரட்டி மாதிரி இருக்கும் இல்லையா? நம்ம ஒரு காமெடியாக சொல்லுவோம். ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா, முன்னாடி உள்ள மேற்பல்லோ கீழ்ப்பல்லோ நான்கு பற்களில் ஃப்ரண்டு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் இப்படி விலகி கேப் அதிகமாக இருக்குதுங்க, இப்படி முன்னாடி பின்னாடி தூக்கிக்கிட்டு இருக்குதுங்க, அது பாதி பல்லு உடஞ்சிருச்சுங்க, அல்லது அங்கே வந்து சூத்தம் வந்துருச்சுங்க, கரை அடிச்சிருச்சுங்க, ஆடுதுங்க, பிடுங்கிட்டோம், ஒரு பல்லு இல்லை, இது எல்லாமே உங்களுடைய கிட்னி சிறுநீரகம் எனர்ஜி கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட எனர்ஜி பற்றாக்குறை இருக்குது, அங்கே ஏதோ அந்த எனர்ஜி கூட்டினோம்னா ஆட்டோமேட்டிக்காக சரியாக இருக்குது சரிங்களா? ஏதோ ஒரு சம் இது அவ்வளோ ஒன்று. அப்படின்னா ஐயோ அப்படின்னா கிட்னி ஃபெயிலியரா, கிட்னி செயல்படலையானா பயந்துட வேணாம். ஏன்னா இவர்கள்லாம் தூதுவர்கள், ஓகேங்களா? தூதுவர்கள் உங்களுடைய லேப் ரிப்போர்ட்டில் காமிக்கிறதுக்கு முன்னாடி தான் வருவாங்க, காமிச்சதுக்கு அப்புறம் தான் இங்கே தீவிரமாயிருவாங்களே. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா சில பேர் இப்போ உதாரணத்துக்கு கல்லீரல் எனர்ஜி குறைஞ்சி போச்சுன்னு சொன்னோம்னா அப்போ நம்மளுடைய கண்களில், பற்களில், கம் ஈறுகளில் இங்கே எல்லாத்துலேயும் அடையாளம் காமிக்கிறாருல்ல. அப்போ நான் போய் உடனே போய் ஒரு லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுத்து பார்த்துலாமான்னு சொல்லி எடுத்து பாருங்கள், நார்மலாக தான் இருக்கும். ஆ நல்லா தானே இருக்குது, லிவர்லாம் நல்லா தானே இருக்குது சொல்லலாம். ஆக்சுவலி இந்த சயின்ஸு வேறு. இந்த நம்ம வந்து லேப் ரிப்போர்ட்டு சயின்ஸில் பார்த்துட்டு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட லிவர் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து எனர்ஜி குறைஞ்சி போச்சுன்னு அர்த்தம். அந்த சமயத்தில் தான் நமக்கு இங்கே வெளியில் லேப் ரிப்போர்ட்லேயே தெரியும். அதற்கு முன்னாடியே உடலின் மூலமாக, உடல் மொழியின் மூலமாக நம்மக்கிட்ட அந்த ஆர்கன் பேசும்.
அந்த வகையில் பேசுகிறது தான் நம்மளுடைய பல் சம்மந்தப்பட்ட வலிகள். அப்போ சிறுநீரகத்துக்கு நல்லா இருக்கான்னு போயிட்டு நீங்கள் கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட்டு கேஎஃப்டி எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்மல்னு வரும். எனக்கு யூரின் எதுவுமே டிஸ்டர்பன்ஸ் இல்லைன்னு வரும். கிட்னியோட எனர்ஜி பற்றாக்குறை, இந்த எனர்ஜியை பற்றாக்குறையை நாம் வந்து வெளியில் லேப் டெஸ்ட்டில் எடுத்து பார்க்குறதுக்கெல்லாம் இன்னும் அந்த டெக்னாலஜி வரலை. ஏன்னா வயருக்குள்ளே கரண்ட் போகுது, கரண்ட்டு போகிறத நம்ம கண்ணில் பார்க்க முடியல இல்லையா? ஆமாம், அதை அன்றைக்கி வோல்டேஜ் மீட்டரில் நம்ம வந்து செக் பண்ணுற மாதிரி. ஓகேங்களா? இப்போ இதுக்குள்ள செயல்பாடுகளை நம்ம எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆனால் அதனுடைய உயிர் சக்தியோட இதை பார்க்க முடியாது. அப்போ அதோட எனர்ஜி பற்றாக்குறையினால இந்த தூதுவர்களை அனுப்பி வச்சுக்கிறது. அந்த வகையில் பற்கள் அனைத்தும் தூதுவர்களே. உங்களுடைய முன்னாடி நாலு பல்லில் அந்த மாதிரி வந்து கேப் இருக்குது, ஆட்டம் இருக்குது, ஒரு பல்லு பிடுங்கப்பட்டிருக்குது. சில பேருக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு ஆனால் என்ன ஆயிரும்னா அந்த மாதிரி முன்னாடி பல்ல ஏதாவது ஒரு பல்லு விழுந்துடும். கேட்டால் அவங்க அப்பாவுக்கும் அந்த பல்லு இல்லை, அவங்க அப்பாவோட அப்பா தாத்தாவுக்கும் இந்த பல்லு இல்லை, இப்படிலாம் இருக்கும். முன்னாடி பல்லும் இல்லை, ஏதோ ஒரு பல்லு அதை சொல்லுவாங்க. இது பரம்பரை பரமையாக பரம்பரையாக இந்த ஒரு பல்லு மட்டும் சின்ன வயசுலேயே விழுந்துருங்க. விஷயம் என்னென்னா, ஒரு ஆர்கனோட எனர்ஜி பரம்பரை பரம்பரையாக அங்கேருந்து எனர்ஜி குறைபாட்டில் வந்துக்கிட்டே இருக்குது. எப்போ எனர்ஜி ரொம்ப டவுன் ஆயிருதோ அப்போ அது வந்து விஸ்வரூபம் எடுத்துரும், வெளியே எடுத்துரும், அவ்வளோதான். அதனால் பற்கள் என்பது சாதாரணமாக மேலே உள்ள பற்களாக நினைக்காதீங்க. இது ஆர்கனோட சம்மந்தப்பட்டது. ஆர்கனை பலப்படுத்தினா மட்டுமே இந்த பற்கள் குணமாகும். ரைட்டு. அப்போ நம்ம இதை நம்ம ஒவ்வொரு உறுப்புகளுக்குமா நம்ம அதுக்குள்ளே இருக்குது இல்லையா? இப்போ மொத்தமாக வந்து பார்த்தோம்னா பற்கள் அப்படின்னா மேலே உள்ள பல் எல்லாமே சிறுநீரகத்தோட எனர்ஜி பற்றாக்குறையினால, கீழே உள்ள கம் எல்லாமே கல்லீரலுடைய எனர்ஜி பற்றாக்குறையினால. இவங்க ரெண்டு பேரையும் பலப்படுத்திட்டோம்னா, ஸ்ட்ராங் பண்ணோம்னா சூப்பராக ஆட்டோமேட்டிக்காக இங்கே உள்ள பிரச்சனை சரி பண்ணிடலாம். இந்த பிரச்சனைகள் வராமலும் பாதுகாக்கலாம், தூதுவர்களையும் பாதுகாக்கலாம். அவ்வளோதான். என்ன பண்ணலாங்க இதுக்கு அப்படின்னோம்னா ஈஸியான சொல்யூஷன் சொல்கிறேன், பண்ணுங்க. ரைட்டுங்களா? உங்களுக்கு வந்து பல்லு வலி, அந்த கேவிட்டி வந்து ப்ராப்ளம் இருக்குது, ஃபுல்லாக அப்படியே சைடு ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் அடித்து பக்கு பக்காக வருதுங்க உங்களுடைய பற்களில் அப்படின்னா அதெல்லாம் எடுத்து விட்ருங்க. திரும்ப நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு அங்கே வந்து ஏதாவது பாக்டீரியாஸ் கிருமிஸ் இருக்குதுன்னா இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்னா ரொம்ப சிம்பிள். நீங்கள் கீழாநெல்லி இலை கிடைக்கும். இந்த கீழாநெல்லி இலையை டைரெக்டாக அப்படியே வந்து கையில் பிடுங்கி அதை லைட்டாக அலசிட்டு ஒரு கைப்பிடி அப்படியே வாயில் போட்டு மென்று பல்லு ஈறு இடுக்கு எல்லா பகுதியிலையும் பண்ணுங்கள். அந்த பூச்சி கிருமி எல்லாத்தையும் அடித்து கொண்டு வந்துடுங்க. பண்ணிவிட்டு துப்பிடுங்க. துப்பிட்டு ப்ரஷ் பண்ணிக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். இது என்னென்னா நமக்கு வந்து கிருமிகளை பூரா அடித்து வெளியே தள்ளி விட்டுட்டு அங்கே வந்து அந்த ஈறு கம்மெல்லாம் வந்து பாதுகாக்கக்கூடிய வேலையை இது பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் டெய்லி நைட்டு படுக்கும் பொழுது பல் துலக்கிட்டு தான் படுக்கணுன்ற ஒரு பழக்கத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா காலையிலேருந்து சாப்பிட்றீங்க, காலையிலேருந்து நீங்கள் வந்து செப்பலே போடாமல் நடந்துட்டு வரீங்க, அப்படியே போய் நம்ம வந்து படுத்து தூங்குவோமா? நல்லா காலை கழுவிட்டு காலை நல்லா கழுவிட்டு தானே போய் படுத்துவோம். அது மாதிரி காலையிலேருந்து சாப்பிட்டே இருக்கிறோம். ஆனால் சாப்பிட்டு இந்த பல்லு அரைச்சிச்சுல, பல்லு ஏதாவது நம்ம வந்து நைட்டு க்ளீன் பண்ண வேணாமா? அதனால் இரவு தூங்குவதற்கு முன்னாடி பல் விளக்குங்க. ஏன்னா காலையில் பல் விளக்குறத விட இரவு தூங்குவதற்கு முன்னாடி பல் விளக்குறது தான் ரொம்ப முக்கியங்க. அதுதான் பற்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. தூதுவர்கள் வந்து பெருசாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அப்போ பல்லு இரவு விளக்கிங்க ஒன்று. அதுக்கப்புறம் வந்து கீழாநெல்லி காலையில் ஒரு ப வாய்ப்பு பிடிச்சி பண்ணிடுங்க, கிளியர். இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு அற்புதமான ஒரு ப்ராசஸ் சொல்கிறேன். உங்களுடைய பல் வலியிலிருந்து இம்மிடியேட்டாக நீங்கள் வந்து வெளியே வர முடியும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், கிராம்பு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த கிராம்பை வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் லைட்டாக அப்படியே அரைச்சி, லைட்டாக இல்லைன்னா உடைச்சி அதை வந்து ஆயிலில், ஓகேங்களா, நம்ம நல்லெண்ணெய் நல்லெண்ணெயில் அப்படியே வந்து போடுங்க. போட்டு கிராம்பை போட்டு அதை வந்து நல்லா அப்படியே வந்து கொஞ்சம் பாயில் பண்ணுங்கள். பாயில் பண்ணினா கிராம்போட எசன்ஸ் வந்து அதில் அப்படியே இறங்கிடும். கிராம்பை லைட்டாக கொஞ்சம் உடைச்சி போட்டிருக்கீங்க, அல்லது பவுட்ரு பண்ணி கூட போடலாம், அப்படியே நச்சு பவுட்ரு பண்ணி கூட போடலாம். எசன்ஸ் நல்லா இறங்கிடும். ஏன்னா இறங்கிட்டு அந்த எண்ணெயில் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் எடுத்து வாய் கொப்பளிக்கணும். கிராம்பு எசன்ஸ் இறங்கின எண்ணெயில் வாய் கொப்பளிங்க. அப்படியே ஃபுல்லாக கொஞ்சம் காக்லிங் பண்ணுங்கள். காக்லிங் பண்ணிங்கன்னா பல்லு ஈறு இடுக்குகள் எல்லா பக்கமும் போய் வரும். கிராம்பு நம்முடைய பல் ஈறு இடுக்குகளில் இருக்கக்கூடிய கிருமிகளை போக்கி அதை வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்கக்கூடிய வேலையை பண்ணிடும், சுத்தப்படுத்திடும். அப்படியே சுத்தப்படுத்திடும். பல் வலியை இம்மிடியேட்டாக ரிலீஸ் பண்ணிடும். ஒரு பத்து செகண்டில் உங்களுடைய பல் வலி போகணும்னா அதுக்கு வந்து இந்த கிராம்பு ரொம்ப அருமையாக பயன்படும். அந்த கிராம்பை பயன்படுத்தக்கூடிய முறை இப்படி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆமாம், நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து எண்ணெயை எடுத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு கிராம்பு நமக்கு தேவையான அளவு போட்டு அதை நல்லா அப்படியே கொதிக்க வச்சு அதோட எசன்ஸ் நல்லா இறங்க வச்சு திரும்ப நம்ம ஆற வச்சு அதில் நம்ம வாயில் வாய் கொப்பளிக்கிறத பண்ணுங்கள். இது பெட்டர் ஒன்று. இதை நான் எப்படிங்க பண்ணுறது, இதில் வந்து என்ன ரேஷியோவில் பண்ணணும், எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும், எப்படி பாதுகாக்கிறதுலாம் உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருந்ததுன்னா, இன்றைக்கி கிராம்பு ஆயில் அப்படின்றதே இன்றைக்கி வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்குது. கிராம்பு ஆயில் நார்மலாக நீங்கள் வந்து ஆயுர்வேத மெடிக்கல் ஷாப்பில் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த கிராம்பு ஆயில் வாங்கி வச்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு பல்வலி இருக்கப்பட இருக்குது அப்படின்னம்னா அதை எடுத்து இந்த கிராம்பு ஆயில் ஒரு ஒரு மூடி எடுத்து நல்லா வாயில் பல் ஈறு இடுக்குகள் எல்லா பக்கமும் போயிட்டு வர்ற மாதிரி கொப்பளிச்சு துப்பிடுங்க. கொப்பளிச்சு துப்பிடுங்க, கிளியர். உங்களுடைய பல்வலி கிளியருங்க. நீங்கள் வந்து பல்லு விளக்குற பல் பொடி இருக்குது பார்த்தீங்கன்னா, இது வந்து பல் பொடியில் பல் விளக்குங்க. இந்த டூத் பேஸ்ட்டில் இல்லாமல் பல் பொடியில் பல் விளக்குங்க. இது உங்களுக்கு ரொம்ப பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இந்த பல்லு ஈறு இடுக்குகளில் பிரச்சனைகள் வராமல். ரூட் கேனல் பண்ணணும், பல்லை பிடுங்கணும். நீங்கள் இந்த கண்டிஷனில் போய் எனக்கு பல்லை பிடுங்க சொல்லிட்டாங்க சார், ரூட் கேனல் பண்ண சொல்லிட்டாங்க சார், இப்போ நான் அதை ட்ரை பண்ணவான்னா இப்போ நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது எப்படின்னா பரீட்சையில் ஃபெயில் ஆகி அரியர் எழுதுகிற மாதிரி தான், சரிங்களா? கன்ஃபார்மாக அதில் பாஸ் ஆயிடலாம், பட் அதுக்குரிய டூரேஷன் இருக்கும். ஆனால் லேசாக உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குன்னா அப்பயே நீங்கள் அதை பண்ணிடுங்க, அதான் பெட்டர். அப்போ நீங்கள் வந்து அந்த சமயத்தில் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடியே பற்பொடியில் தான் நம்ம பயன்படுத்துவோம்னு பண்ணுங்கள். பற்பொடிகள் இன்றைக்கி நிறைய அவைலபிலிட்டி இருக்குது. ஆமாம், நம்ம கூட நம்ம சுவாசியில் கூட வந்து பார்த்திங்கன்னா இதுக்குன்னே வந்து பல்பொடி சில மூலிகைகளில் செய்யப்பட்ட பல்பொடிகள் இருக்குது, வாங்கி பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? ஆமாம். அப்போ அந்த பல்பொடி வாங்கி இந்த பல்பொடியிலையும் உங்களுக்கு வலி ரொம்ப தீவிரமாக இருந்தால், பல்லு ஈறுகள்லாம் வந்து கம்மெல்லாம் வீங்கி இருக்குதுங்க, பல்லு ஈருக்கு கீழே தாடைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு புண்ணு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த பற்பொடியிலையும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த கிராம்பு ஆயிலை மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் ஆக்கிடலாம். கிராம்பு ஆயில் தனியாக வாங்கிக்கோங்க. இந்த கிராம்பு ஆயிலை மிக்ஸ் பண்ணுங்கள். இது கூட கடுகு எண்ணெய், ஓகேங்களா, மஸ்டர்ட் ஆயில், அதையும் வந்து அப்படியே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுங்கள். அப்படி மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆயிரும்னா பேஸ்ட் மாதிரி ஆயிரும். பல்பொடி, கிராம்பு ஆயில், மஸ்டர்ட் ஆயில், ஓகேங்களா? ஆமாம், மிக்ஸ் பண்ணுங்கள், பேஸ்ட் ஆயிரும். அதை எடுத்து பல் விளக்கு. உங்களுடைய பல் ஈறு கம் எல்லாம் பளிச்சுன்னு ஆயிருங்க. அங்கே இருக்கக்கூடிய கரைகள் எல்லாம் நீக்கப்பட்டிருக்கும். உங்களுடைய பல்லில் மஞ்சக்கரை இருக்குதுன்னா அந்த மஞ்சக்கரைகளும் நீக்கப்பட்டிருக்கும். பல்லில் மஞ்சக்கரை அடிச்சிருக்குன்னா உங்களுக்கு செரிமான மண்டலம் சரியில்லைன்னு அர்த்தங்க. செரிமான மண்டலம் தான் சீர் செய்யணும். ஆனால் பல்லு பிரச்சனையும் இங்கே சரி பண்ணுறதுக்காக தான் இது. ஆனால் ரூட் காசஸ் என்னவோ அதை சரி பண்ணால் மட்டும்தான் மீண்டும் உங்களுக்கு பல்வலி பிரச்சனைன்றது வராது. ரூட் கேனல்லாம் நம்ம பாதுகாக்க முடியும், நம்மளுடைய கம்மை வந்து பாதுகாக்க முடியும். அதற்கு அந்த மூல காரணத்தை கண்டறிந்து அந்த மூல காரணத்தை நீங்கள் சரி பண்ணுறதுக்குரிய வேலையில் போகணும். மூல காரணம் உங்களுக்கே இப்போ நான் சொல்லிட்டேன், ஆர்கன் தான், ராஜ உறுப்புகள் தான். அதை வந்து நம்ம வந்து பலப்படுத்தக்கூடிய வேலையை பண்ணுங்கள், அதை க்ளீன் பண்ணக்கூடிய வேலையை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அப்போ பற்களுக்கு இந்த மாதிரி வந்து பல் பொடியில் இந்த மாதிரி வந்து பேஸ்ட் மாதிரி பண்ணி விளக்குங்க, பெட்டர். கீழாநெல்லியை பயன்படுத்தி பற்கள் பூச்சிகள் எல்லாத்தையும் வந்து வெளியேற்றிடுவோம். பற்களை பாதுகாக்க இந்த மாதிரி பேஸ்ட் வந்து பயன்படுத்துவோம், அல்லது பற்பொடியவே டைரெக்டாக எடுத்து பயன்படுத்துவோம், பெட்டர். வாரம் ஒரு நாள் நம்ம வேம்பு இருக்குல்ல, வேப்பலை வேப்ப வேப்ப மரம் இருக்கு இல்லையா, அந்த வேப்பம் குச்சி அதில் பல்லு விளக்கிடுவாங்க. தினந்தோறும் விளக்குனா சூப்பர் தான். ஏன்னா இன்றைக்கி கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு ஈஸி, டவுனில் இருக்கிறவங்களுக்கு கஷ்டம் தான். அதனால் அட்லீஸ்ட் வந்து வாரத்தில் ஒரு நாளாவது நீங்கள் அந்த வேம்பு குச்சி வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அது பாருங்கள், இன்றைக்கி அமேசான்லேயே கிடைக்குதுங்க வேம்பு குச்சி, வேப்பங்குச்சி. ஆ பாருங்களேன், ஈஸியாக நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம், மரம் வச்சுக்கிட்டு இருந்தோம், வீட்டு வாசல்களில் இருந்துச்சு, தெரு முக்குலெல்லாம் இருந்துச்சு. இன்றைக்கி அந்த மரங்கள்லாம் காணாம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதை தனியாக வளர்த்து அதுக்கு ஒரு அவங்க பேட்டர்ன் வாங்கி அதை இன்றைக்கி வந்து ஆன்லைன் சேல்ஸுக்கு வந்துருச்சு பாருங்களேன். மருத்துவ குணம் உள்ள மரங்களை பாதுகாக்காமல் விட்டோம், பல நோயில் மாட்டிட்டோம்னு சொல்லலாம். அப்போ நம்ம குச்சிகளை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கிராமத்து மக்கள்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க வந்து உடச்சி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் வச்சுருந்துட்டு கூட டெய்லி ஒரு குச்சி பயன்படுத்தலாம். அல்லது வாங்கி வச்சு வாரத்தில் ஒரு நாளாவது வேப்பங்குச்சியில் பல் விளக்கிட்டு வாங்க. அதுவும் உங்களுக்கு இந்த இடத்துல கிருமி எதுவும் வராமல் பாதுகாக்கப்படும். தினம்தோறும் இரவும் பல் விளக்கிட்டு வாங்க, உங்களுக்கு இந்த கிருமியெல்லாம் வந்து பற்களை அரிக்காமல் பாதுகாக்கப்படும். இதை பயன்படுத்தி உங்களுடைய பற்களான தூதுவர்களை பாதுகாத்தால் உங்களுடைய உள்ளுறுப்புகள் நலமாக இருக்கும். பயன்படுத்தி ஆரோக்கியமடைய வாழ்த்துக்கள். நன்றி.